வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 24 வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அரபிக்கடலிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், வங்கக்கடலிலிருந்து அரபிக்கடலுக்கு போன தாழ்வும் அதோட இணைந்து சுழன்று கொண்டிருக்கு. ரெண்டும் ஒன்றிணைந்து அதுவும் புயலாக மாறப்போகிறது அரபிக்கடல்ல. வங்கக்கடல்ல ஆந்திர கரையோரம் ஒரு காற்று சுழற்சி இருந்துச்சு. அந்தமான் பகுதிக்கு ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை வந்துச்சு. ரெண்டும் ஒன்றிணைய போகுது. அதுக்கு முன்னாடி ஆந்திர பிரதேசம் பகுதி இணைய நெருங்கி கொண்டிருக்கு. அந்தமான் பகுதியில் இருக்கக்கூடிய தாழ்வு நிலை பகுதியானது இன்றைக்கு காலையில் மிக வேகமாக ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்கப் போகிறது நாளை. இது தமிழ்நாட்டுக்கு நேர் கிழக்கே, அந்தமானுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி மிக வேகமாக மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டின் கரைக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு ஆய்வறிக்கையின் உலக வானிலை ஆய்வாளர்களின் ஆய்வறிக்கையின்படி ஆந்திர பிரதேசம் போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆந்திர பிரதேசம் போனாலும் வடகடலோரம் மழைப்பிடிப்பை கொடுத்துட்டு, அது குறிப்பாக திருவள்ளூர் சென்னைக்கு மழைப்பிடிப்பை கொடுத்துட்டு, குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் கிழக்கு பகுதிக்கு மிக கன மழைப்பொழிவை கொடுத்துட்டு தான் போகும் இப்போ இருக்கிற ஒரு அமைப்பு. ஆனால் நாம் என்ன சொல்கிறோன்னா, ஆனால் இது யாரும் பீதிப்படுத்த விரும்பலை. நாம் அறவே நமக்கு இல்லை அப்படியே போய்டும் நினைக்கவும் வேண்டாம். ஒரு 60% வாய்ப்பு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஆந்திர பிரதேசத்துக்குன்னு, 40% வாய்ப்பு வடகடலோரத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு 70% ஆந்திர பிரதேசத்துக்கும் ஒரு 30% தமிழ்நாட்டுக்கும் இருக்கிறது என்கின்ற ஒரு தகவலை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளவும் இணைந்திருக்கவும். இப்போ இல்லைன்னு சொல்லிட்டா நீங்கள் பாட்டு போயிடுவீங்க. திடீர்னு வந்துட்டுனா உங்களுக்கு எந்த தகவலும் தெரியாது. வாய்ப்பு இருக்குது என்கின்ற தகவலை மட்டும் சொல்கிறேனே தவிர உறுதிப்படுத்தி 100% வரும்னு சொல்ல போவதில்லை. எப்படி வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி மழை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோ. அதுக்கு முன்னாடி இப்போ அறுவடை விவசாயிகள் முதல்ல எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி மழை இருக்காதுங்க. இன்றைக்கு மழை எங்கே மட்டும்னா வானம் மேகம் சூழ்ந்து காணப்படுது. ஏனென்றால் அரபிக்கடல் நிகழ்வும் வங்கக்கடல் நிகழ்வும் வளிமண்டலத்தில் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கு. இதனால் மேகமூட்டத்துடன் இருக்குது. பள்ளிப்பட்டில் காலையில் 15 சென்டிமீட்டர் மழையும், அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அங்கங்கே 8, 10ன்னு பெஞ்சிருக்கு. திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில். அப்படி இருந்ததுனால இப்போது அந்த வளிமண்டல சுழற்சியும் நீடித்து கொண்டிருக்கிறனால மேகமூட்டமாகவே இருக்கு. இன்றைக்கு டெல்டா வரைக்கும் மேகமூட்டம் தான். ஆனால் தென் தமிழ்நாட்டில் கொஞ்சம் வெயில் அதிகரித்தது. வெப்பசலன இடிமழை, பாலக்காட்டு கடவையிலேருந்து வந்த வெப்பம் கடலுக்குள் இருக்கிற நிகழ்வோட காற்றுக்கு போகிற காரணத்தினால பாலக்காட்டு கணவாயிலேருந்து மேற்கு திசையிலேருந்து தென்மேற்கு பருவ காற்று பூரா காற்று வந்திருக்கும். அந்த காற்றால் வெப்பமடைந்த நீராவி எங்கே வருதுன்னா நேராக டெல்டாவுக்கு வராமல் நிகழ்வுக்கு போகுது. எப்படி போகுதுன்னா திண்டுக்கல், சிவகங்கை, பாருங்க, திண்டுக்கல், திருச்சி மாவட்டத்து தெற்கு ஓரம், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரத்தோட தொண்டி, ராமநாதபுரம் மற்றும் அப்படியே இலங்கை வழியாக போகுது. இதனால் வெப்பமடைந்த காற்று கடலோரம் வர்றதுனால சிவகங்கை மாவட்டத்திலையும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட வடக்கு பகுதி தொண்டி வரைக்கும் மழை இன்றைக்கு இருந்துச்சு. நல்ல மழை பிடிப்பு கொஞ்சம் சிவகங்கை மாவட்டத்தோட காரைக்குடி சுற்று வட்டார பகுதியில் இருந்திருக்கும். இதான் மழை. இப்போ எங்கேயும் மழை இல்லை வேறு இடத்துலையும். சரி, நாளை 25ஆம் தேதி எப்படின்னா, இப்போ எப்படி ராமநாதபுரம் வழியாக உள்ளே போகுதோ காற்று, நாளைக்கு சென்னை வழியாக போகும். எங்கேருந்து வரணும்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஆந்திர எல்லையோரம் வழியாக, அதாவது தெலுங்கானாவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் வடமேற்கு வெப்ப நீராவி வெப்பமடைந்த காற்று கடலுக்குள் போகும். அவ போகும்பொழுது கடலோரத்தில் காற்றை சந்திப்பு ஏற்படுத்தி நாளை 25ஆம் தேதி சனிக்கிழமை மாலை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, புதுச்சேரிக்கு வடக்கே உள்ளே விழுப்புரம் உள்ளேயும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், இதெல்லாம் கண்டிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம். இதற்கு நாளை 25ஆம் தேதி சனிக்கிழமை இடிமின்னல் மழை மாலை இருக்குது. மாலை சனிக்கிழமை மாலை இடிமின்னல் மழை இருக்குது. அடுத்தது இன்னொரு இடத்துல எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடல் நிகழ்விற்கு காற்று ஈர்க்கப்படுது தென் மாவட்டம் வழியாக. அப்போ தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். புரியுதுங்களா? அரபிக்கடல் வழியாக. அப்புறம் நாளைக்கு அதே நேரத்தில் உடனடியாக மாறிடும் வங்கக்கடல் நோக்கி. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில் கேரளா பக்கத்தில் இருக்கும். அடுத்தது ஒரே நேரத்தில் ரெண்டு மாதிரியான காற்று, கொஞ்ச நேரம் கிழக்குலேருந்து மேற்கு போகும், அப்புறம் மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி வரும். நாளைக்கு மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி வரப்போகிற காற்று நாளை தென் மாவட்டங்களுக்கு. அதனால் கன்னியாகுமரி படிப்படியாக மழை அதிகரிக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில். வங்கக்கடல் நோக்கி அரபிக்கடல் காற்று வரும் என்பதனால் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, குற்றாலம் உள்ளிட்ட பகுதிகள் அப்படியே அந்த பக்கம் கேரளா பக்கம் தென்மேற்கு பருவமழை எங்கே பெய்யுமோ அங்கே. அது இல்லாமல் கொஞ்சம் சாரல் கொஞ்சம் கூடுதலாக வந்து தென் மாவட்டத்தின் உள்பகுதிக்கும் மழை பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன சொல்லியிருக்கோம், 25ஆம் தேதி சொல்லியாச்சு. 26ஆம் தேதி என்ன ஆகும்னா அரபிக்கடலில் ஒரு புயல் உருவாகும், வங்கக்கடலில் ஒரு புயல் உருவாகும். அது என்ன ஆகும்னா அரபிக்கடலில் இருக்கிறது அப்படியே குஜராத் பாகிஸ்தான் கரையோரத்துக்கு வரும். வங்கக்கடலில் உருவாகக்கூடியது சென்னைக்கு நெருக்கமாக அப்பால் தான் வரும், நெருங்கிறாது, கரை கடக்காது. கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் மழை தரக்கூடிய அமைப்பாக தான் கிடக்கும். பார்ப்போம், நாளை அதை உறுதிப்படுத்திடலாம். நாளை உறுதிப்படுத்திடலாம்.
ஆனால் என்ன காரணம்னு அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ உடனடியாக அது சொன்னோம்னா நம்முடைய மழை வேண்டி எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அறுவடை உள்ள நேரம் இருக்காது. இது மாதிரி சொல்லிடுறேன். இப்போ வடகடலோரம் வந்து 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வடகடலோரத்துக்கு மழைப்பொழிவை தொடக்கம். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு நெருங்க நெருங்க அப்படியே மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். திருவள்ளூர், சென்னை 27ஆம் தேதி திங்கட்கிழமை மழைப்பொழிவு கூடிடும். சரி, பாக்கி இடத்துக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி நிகழ்வால் மழை வடகடலோரம் தொடங்கும். மாலை இரவில் தான் முன்னாடி சொல்லிகிட்டு இருக்கோம். 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலையில் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். மாலையில் இரவில் தொடங்கும். திங்கட்கிழமை மழை தொடங்கிடும். இந்த நிகழ்வு ஏன் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம்னா, ஒற்றை கடல் நீரோட்டத்தை வைத்து மட்டுமே இது ஆந்திர பிரதேசம் போகணும்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்மளும் அதே தான் சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே, நீரோட்டத்தை பிடிச்சிட்டு போவோம், நீரோட்டம் வலுவாக இருக்குன்னு. ஆனால் நீரோட்டம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது ஒட்டுமொத்த தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். அதுவும் இந்த புயல் வந்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீரோட்டத்தை இழுத்து பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்த போகுது நீரோட்டத்தை. இப்போ அதனால ஆந்திர பிரதேசம் போகணும்னு இப்போ கணிக்கப்பட்டிருக்கிறது உலக வானிலையாளர்களால். ஓகேயா, நீரோட்டத்தை வச்சு கணிச்சிருக்காங்க. சரி, வளிமண்டலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வளிமண்டலம் இது 5800 மீட்டர் உயரத்துக்கு மேலே இந்த புயல் ஏறாது ஹைட்டுக்கு. ஏன்னா அங்கே ஒரு எதிர்காற்று இருக்குது. அந்த காற்று 3000 மீட்டர் 3 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்குது. 3 கிலோமீட்டர் இடைப்பட்ட பகுதி. அதுக்கு மேலே ஜெட் ஸ்ட்ரீமோடது இருக்குது இமயமலைக்கு மேலே. அப்புறம் அதாவது ஜெட் ஸ்ட்ரீம் இருக்குது, இமயமலையில் ஒரு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, இதில் மேற்கத்திய இடையூறுலாம் இருக்குது. சரி, ஆனால் மேற்கத்திய இடையூறு இது இடையூறு கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சந்தேகம் சொல்கிறது கேளுங்க. இது 5800 மீட்டருக்கு மேலே போகாதா? இமயமலையோட உயரம் அளவு 8849, எவரெஸ்டோட உயரம் 8849. 8849க்கும் இது 5800க்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளோன்னா 3 கிலோமீட்டர், 3000 மீட்டர் இருக்குது. அப்போ இந்த 3000 மீட்டருக்கு மேலே தான் இந்த புயலோட உச்சிக்கு மேலே 3000 மீட்டருக்கு மேலே 3 கிலோமீட்டருக்கு மேலே தான் அந்த மேற்கத்திய இடையூறு இமயமலையில் அமைய போகுது. புரியுதுங்களா? அப்போ அதனால 27ஆம் தேதி தான் அது அமையுது. 27, 28, 29 தான் இமயமலையில் அப்படியே போக போகுது. அது இமயமலையில் குறைஞ்சது 6000 மீட்டருக்கு மேலே தான், 6 கிலோமீட்டருக்கு மேலே தான் அமைய போகுது. அது இது உச்சிக்கு, இது தலைக்கு மேலே தான் அது அமைய போகுது. ரொம்ப உயரத்தில், அதுவும் ரொம்ப தூரத்தில். இங்கே சென்னைக்கு எங்கே, இமயமலை எங்கே, அதுக்கு இடையில அமைய போகுது, அங்கே போய் அமையும். இதனால் எந்த டிஸ்டர்பன்ஸும் இங்கே வராது. ஆனால் இடைமறிக்கக்கூடிய அந்த காற்று இருக்குது பார்த்தீங்களா, அது ஆந்திர பிரதேசம் போகும்பொழுது கொஞ்சம் அதோட தலையை திருப்பும். அதனால தான் இது வந்து பாதி 5800க்கு மேலே போகாது.
அப்போ என்ன ஆகும்னா அந்த புயலை கொஞ்சம் சாய்ந்த நிலையில் தமிழ்நாட்டை நோக்கி இருக்கும். எப்படின்னா உச்சி மட்டும் சாய்ந்திருக்கும், கீழே இருக்காது. ஸ்ட்ரைட்டாக 5800 மேல் நோக்கி இருக்கும். 5800க்கு மேலே என்ன ஆகும்னா அப்படியே சாய்ந்த நிலையில் இருக்கும். அதனால் இங்கே என்ன செய்யும், தூறல் சாரல் மேகமூட்டம்லாம் கடுமையாக இருக்கும். தமிழ்நாட்டில் தூறல் சாரல் மேகமூட்டம்லாம் இருக்கும், மழையும் இருக்கும், லேசாக மிதமாக இருக்கும், எல்லா மாவட்டங்களும் இருக்கும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி காற்று வர்றதுனால மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும், கன்னியாகுமரியில் இருக்கும், கேரளாவுக்கு இருக்கும், எல்லாம் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வால் அரபிக்கடல் மாநிலம் எல்லாமே மழை இருக்கும். ரெண்டு நிகழ்வு இருக்கிறதுனால அரபிக்கடல் முழுவதும் மழை இருக்கும். வங்கக்கடலை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம் போனாலும் கொஞ்சம் நெருங்கி வந்து திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் அதிக மழைப்பொழிவு கொடுத்துட்டு தான் விலகி போகும். சரி, அப்படியே போனால் பாதிக்கிற மழைப்பொழிவு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் ஒருவேளை இது தீவிரமாகாமல் பெருசாக தீவிர புயலாக மாறி பெரிய புயலாக மாறாமல் கொஞ்சம் அப்படியே அதோட நேர மேற்கு நோக்கி இன்னும் நெருங்கி வந்துச்சுன்னா கூடுதல் மழையாகும். இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழையாகும், அப்படித்தான் தெரியுது. ஆனால் நெருங்கி வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது, அதை நாளை உறுதிப்படுத்தலாம். ஆனால் டெல்டாவிற்கெல்லாம் பெரிய மழை இந்த இப்போ இருக்கக்கூடிய அமைப்பால் இல்லை. அதனால் தொடர்ந்து நாளைக்கும் மழை இடைவெளி தான். என்ன, வடகடலோரம் மட்டும்தான் நாளைக்கு மழை. இப்போ நாளைக்கும் உங்களுக்கு இடைவெளி தான். நாளைக்கும் அறுவடை செய்யலாம், உலர்த்தலாம், எல்லாம் பண்ணலாம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் வடகடலோரத்துக்கு மட்டும்தான் மழை தொடங்கும். டெல்டாவிற்கு மேகமூட்டம் மட்டும்தான் ஞாயிற்றுக்கிழமை. அப்போ அதுலேயும் இல்லை. சரி, அப்போ நிகழ்வு நெருங்கி வந்து இன்னும் நெருங்கி வந்தால் தான் மழை டெல்டாவிற்கு, இல்லைன்னா வடகடலோரத்துக்கு மட்டும்தான் மழை, வட உள்பகுதிகளுக்கு மட்டும், வட திருவள்ளூர், சென்னை மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அங்கே மட்டும்தான் மழை இருக்கும். சரி, டெல்டாவிற்கு இருக்குமானா இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நெருங்கி வருமாங்கிற ஒரு 30% வாய்ப்பாக சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அந்த வாய்ப்பு நெருங்கி வருமா அப்படிங்கிறது இருக்குது, இன்னும் இல்லை என்று சொல்வதுக்கு இல்லை. ஒற்றை கடல் நீரோட்டத்தை வைத்து மட்டும், வெப்பத்தை வைத்து கடல் வெப்பத்தை மட்டும் தான் போகுது. ஆனால் மேலடுக்கில் இடையூறு இருக்குது. அந்த புயலையோட உயரமே 5800 தான் மீட்டர் உயரம் தான், 5 கிலோமீட்டர், 5.8 கிலோமீட்டர் தான். இதை இந்த இடையூறு கொடுத்து கொஞ்சம் திருப்ப வாய்ப்பு இருக்குது. நிறைய இடையூறுகளும் இருக்குது. இதை வைத்து கொஞ்சம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இல்லை என்று நான் சொல்வதற்கு இல்லை. ஆனால் 70% ஆந்திரா போகிறதுக்கு வாய்ப்பு. அப்படி போயிட்டுனா இன்னும் கூடுதல் ஒரு 4 நாளைக்கு இடைவெளி கிடைக்கும். அப்படி தான் நம்ம இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் ஆந்திர பிரதேசம் தான் போகும்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. வந்தால் நிறைய மழை இருக்கும், வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களை அதை சொல்லி நான் பீதிப்படுத்த விரும்பலை. ஆனால் நீங்கள் அது வந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் அறுவடை முன்னாடியே பண்ணிக்கணும் பார்த்தீங்களா? நான் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ஒருவேளை வந்துட்டுன்னு வச்சிங்களேன், அறுவடையை முன்னாடியே பண்ணியிருப்பேன், வீணாக போயிடுச்சு அப்படி ஏற்கனவே கஷ்டம், உங்களோட கஷ்டம் இருக்குது. ரெண்டு விதமாக நீங்கள் சிந்திக்கணும். வந்தால் என்னாகும், அறுவடை பாதிச்சிடும். அப்போது அறுவடை நான் முன்னாடியே பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஒருவேளை வராமல் போயிட்டுன்னு வச்சிங்களேன் ஆந்திர பிரதேசத்துக்கு, என்ன சொல்லுவீங்க? சே, அவசரப்பட்டு அறுவடை பண்ணிட்டோம், கொஞ்சம் வைக்கலையாவது மீட்டெடுத்துருக்கலாம், வைக்க வேற கொஞ்சம் வீணாடிச்சிட்டோம், அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவீங்க. ஆகவே இதுக்கு தான் நான் சொல்கிறேன், வருவதற்கு வாய்ப்பு 30% இருக்குது. ஆந்திர பிரதேசம் போக 70% வாய்ப்பு இருக்குது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் அந்த 30% வாய்ப்பும் அங்கே கொடுப்பனா 100 ஆக்கிரோனா ஆந்திர பிரதேசம், அல்லது வாய்ப்பு இங்கே 30ங்கிறது 40 ஆகுமா அப்படிங்கிறதுல நாளை தெரிஞ்சிடும். நான் தமிழ்நாட்டுக்கு வராது இன்னும் உறுதிப்பட சொல்லலை, வரும்னு உறுதிப்பட சொல்லலை, சதவீதத்தில் சொல்லியிருக்கேன். ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இப்படியே ஆந்திர பிரதேசம் போயிட்டுனா கொஞ்சம் கூடுதல் இடைவெளி கிடைக்கும், அவ்வளோதான். சென்னைக்கு மட்டும் நாளை மாலை இரவில் மழை இருக்குது. தென் மாவட்டங்களுக்கு இருக்குங்க, எல்லா நாளும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மழை இருக்கும். எங்கே இருந்தாலும் கன்னியாகுமரிக்கு அது திருவள்ளூர்லேருந்து போய் மசூலிப்பட்டினம் போனாலும் கன்னியாகுமரிக்கு மழை உண்டு. திருவள்ளூர் அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை உண்டு. கணவாய் பகுதிகளுக்கும் சாரல் மழையெல்லாம் வரும். ஆனால் நம்ம எங்கே அந்த டெல்டா மாவட்டங்கள் இதனை ஒட்டியுள்ள இந்த மத்திய பகுதிக்கு மட்டும், கர்நாடக எல்லையோரம் மற்றும் இந்த மத்திய பகுதி இங்கே மட்டும் ஆந்திர பிரதேசம் போனால் கொஞ்சம் மழை கம்மி. ஆனால் தூறல் சாரல்லாம் குழப்பம்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும், அதெல்லாம் இருக்கும். சரி, ஓகே. உறுதிப்படுத்த காலை ஓரளவுக்கு உறுதிப்படுத்துகிறேன். நாளை மாலை இரவுக்குள்ளே 100% உங்களுக்கு உறுதிப்படுத்திடுறேன் எப்படி இருக்கும் எங்கே போகும் என்பதை. ஆனால் அதனால் நம்ம முழுமையாக ஆந்திர பிரதேசம் போகணும்னு சொல்லிட முடியாது, முழுமையாக தமிழ்நாடு வரணும்னு சொல்லிட முடியாது. வாய்ப்பு 30% தான் தமிழ்நாட்டுக்கு இருக்குது, 70% ஆந்திர பிரதேசத்துக்கு இருக்குது. அதான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த 30 அங்கே போகுமா அப்படிங்கிறத நான் நாளை சொல்கிறேன். நாளை இரவுக்குள் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இப்போ இதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்ன நினைக்கிறேன்னா, ஆஹா இது என்ன ஆந்திர பிரதேசம் போகணும்னு சொல்கிறாரு, அப்போ மழை வரும்னு நினச்சோம் நம்மளுக்கு அப்படின்னு பாலக்காட்டு கணவாயில் மழை இந்த நிகழ்வு மேற்கே கொடுக்கும். அப்பாஜி கொண்டதிலிருந்து எப்போதும் தென்மேற்கு பருவ மழைப்பொழிவு அங்கேயும் கொடுக்கும், ஆங்காங்கே மழைப்பொழிவையும் கொடுக்கும். நீங்கள் ஏரி குளம் உடனே நிரம்பணும்னு நினைக்கிறீங்க. ஒரு சில பகுதிகளுக்கு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இதை கேட்டோன்னே உங்களுக்கு மன வேதனைப்படும், வெறுத்து போயிடுவீங்க. மழை என்ன இதுவும் அங்கே ஆந்திராவுக்கு போகுது அப்படின்னு வேதனைப்படுவீங்க. ஆனால் வட மாவட்டங்கள் டெல்டாவுக்கெல்லாம் இடைவெளி தேவை. ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன ஒரு 5% பகுதியில் மட்டும்தான் என்ன மழை பெய்யல. அந்த 5% பகுதிக்காக இந்த அறிக்கையை சொல்கிறேன். ஆகவே இந்த நிகழ்வு வந்தால் தமிழ்நாட்டுக்கு பெரும்பாலான மாவட்ட விவசாயிகளுக்கு பிரச்சனை. 10 நாள் இடைவெளி வேணும்னு ஆசைப்பட்றாங்க. அவர்களுக்கு போய் நான் வருதுன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் உங்களுக்கு மழை இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய மழை இருக்குன்னு திரும்ப திரும்ப வடகிழக்கு பருவமழை நிறைய இருக்குன்னு இந்த மழை இந்த நிகழ்வு எங்கே போய் கிடக்குதோ அந்த இடத்துல பாதிக்கும் மழைப்பொழிவு எப்படி கொடுக்குதோ அதே மாதிரியான மழைப்பொழிவு நமக்கும் இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க, அதே தான் சொல்லுவேன். இந்த நிகழ்வு எங்கே கிடக்குது, அங்கே எப்படி மழைப்பொழிவு கொடுக்குதுன்னு பாருங்கள். அது ஆந்திர பிரதேசமாக அது எங்கே பாருங்கள். ஆந்திர பிரதேசம் எப்படி மழைப்பொழிவு அங்கே எப்படி கொடுக்க போகுதோ அதே அளவு மழைப்பொழிவு நிகழ்வுகள் இங்கும் இருக்குது. இதே மாதிரி அமைப்புகள், இதே மாதிரி கடல் நீரோட்டம், இதே மாதிரி நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி எல்லாம் வரும். அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு இருக்குது என்பதை சொல்லி அமைதி பொறுமை காக்க புரிந்திருக்க கேட்டுக்கொள்கிறேன். நாளை மாலைக்குள், நாளை காலை அறிக்கையிலையோ அல்ல மாலை அறிக்கையிலையோ இது எல்லாமே உறுதிப்படுத்திடலாம். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.